யாருடைய பாதையிலும் நான் போக விரும்பல. நான் போற இடமெல்லாம் பாதையா மாறணும். யார்
வண்டி காமாட்சி வண்டி கிழக்கே போகும் பொள்ளாச்சி வண்டி.
அலுமா டோலுமா ஒன்றரை மாசம் லீவுமா, லீவுல ஒரு புறா சுத்த போறேன் நானுமா.
ஏ மக்கட்டா மக்கட்டா மக்கட்டா, டேய் ஒன்னாடா போடா, அப்படி போடா.
What uncle is very wrong uncle.
போய் படுறா போடா டேய்.
நாங்களா ராணுவ படை, லேடிஸே ராணுவ படை.
ஆ சொல்லு.
ஏ தீப், எங்க ரீச் ஆயிருக்க?
மதுரவாயல் ஹைவே டச் பண்ணிருக்கேன்.
ஏ வண்டியை பார்த்து ஓட்டு. நியூஸ்ல சொல்றாங்க ஹைவேல ஏதோ ஒரு லூஸ் வந்து ஆப்போசிட்ல ரொம்ப வேகமா வண்டி ஓட்டிட்டு வருதான்.
ஏ ஒருத்தர் இல்ல, எல்லா லூசும் ஆப்போசிட்ல தான் வருதுங்க.
வாமா நின்னது மச்சான், பொண்ணு நீங்க பாத்தீங்களா?
நீ பாத்தியாடா?
இல்லையே மச்சான், இல்லையே.
சோலி முடிச்சு.
ஆவுன்னா கூடிடுறது. யோ, உனக்கு மட்டும் தனியா சொல்லுமா போயா.
அப்புறம் என்ன குடுக்குது?
இது எங்க குடுக்குது? நம்ம தானே அது குடுத்துக்கிட்டு இருக்கோம்.
அத கேக்கல, மைலேஜ் என்ன குடுக்குதுன்னு கேட்டேன்.
மைலேஜ் ஐம்பது குடுக்குதுண்ணே. வந்து இப்ப நான் என்ன உங்கள்ட்ட சொல்றது?
வாங்கம்மா.
ಕೈ ಕಾಲುಗಳು, ಬಿಂದಿಗಳು, ಹಣೆಗಳು, ಕ್ಲಿಪ್ಪುಗಳು, ಕೂದಲುಗಳು, ಮೂಗುಬಟ್ಟುಗಳು, ಮೂಗುಗಳು.
என் வாழ்க்கையில இன்னும் நான் என்னெல்லாம் கொடுமைகளை பார்க்கணும்னு இருக்கோ எனக்கே தெரியல.
इस मंदिर का पंडित कौन है?
கோணை சாமா, அது பண்டிகை காலத்துல கோயிலுக்கு வெளியே வைப்பாங்க.
नहीं बेटा।
பேட்டா எங்க மாத்தறானுங்க, எல்லாம் மாச சம்பளம் தான். அதுவும் பொங்கலையும் புளியரையும் போட்டு கழிச்சு போறானுங்கம்மா.
ஓ கோன் ஹே?
யாரு?
அவ்வளவுதானா?
வேற என்ன?
சும்மா முடிஞ்சா ஒரு
ஒரு லைக், சப்ஸ்கிரைப்.